உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கான பரிசோதனைகள் இங்கே மேற்கொள்ளப்படுகின்றது இலவசமாக. நீங்கள் அந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உயர் இரத்த அழுத்தம் உள்ள பெரும்பாலானவர்களுக்கு இரத்த அழுத்தம் மிக மிக அதிகமாகும் வரை அல்லது அழுத்தம் சார் உள்ளுறுப்புகளுக்கு சேதம் ஏற்படும் வரை எந்த விதமான அறிகுறிகளும் தென்படுவதில்லை. அதாவது இந்த உயர் இரத்த அழுத்தத்துக்கு ஆளானவர்களுக்கு பக்கவாதம், மாரடைப்பு, இதய செயலிழப்பு, சிறுநீரக செயலிழப்பு என்றெல்லாம் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகின்றது. எனவே இவைகள் இந்த உயர் இரத்த அழுத்தம் காரணமாக ஏற்படுகின்ற மனித உடலியலில் ஏற்படுகின்ற சிக்கல்களாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இவைகளை நீங்கள் கட்டுப்படுத்துவதற்கான பரிசோதனைகள் இங்கே மேற்கொள்ளப்படுகின்றது. எழுமாறாக இலங்கையில் மூன்றில் ஒருவருக்கு உயர் இரத்த அழுத்தம் இருக்கிறது. எழுமாறாக இலங்கையில் உள்ள ஒருவருக்கு மூவருக்கு உயர் இரத்த அழுத்தம் இருக்கின்றது. மூவரில் ஒருவருக்கு இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை கட்டமைப்புக்குள் நாங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறோமா என்ற எண்ணம் தோன்றுகின்றது. எல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த அடிப்படையிலே இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக ஒரு ஆரோக்கியமான உடலை நமது பிராந்தியத்தில் இருக்கின்றவர்களுக்கு மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை தடத்தை இறைவன் வழங்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளோடு மிக ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ்வதற்கு என்ற மகுட வாசகத்தோடு உங்கள் உயர் இரத்த அழுத்த தினத்தை நீங்கள் இன்று பரிசோதனை செய்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே தான் இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார் சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையினுடைய அதிகாரியாக திகழ்ந்து வருகின்ற டாக்டர் அஜ்வத் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நிச்சயமாக இன்று உலக உயர் இரத்த அழுத்த தினம் மே 17 என்பது இவ்வாறான நிகழ்வுகள் நாடு பூராகவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா?
நாடு பூராக மட்டுமல்ல, உலக ரீதியாக இன்று மே மாதம் 17ஆம் தேதி உலக ரீதியாக இந்த உயர் இரத்த அழுத்த தினம் கொண்டாடப்படுகிறது.
பொதுவாக உலகளாவிய ரீதியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே நமது தேசத்தை பொறுத்தவரையிலே, நமது இலங்கையை பொறுத்தவரையிலே இவ்வாறு இந்த உயர் இரத்த அழுத்தத்தை துல்லியமாக அளவிட்டு அதனை கட்டுப்படுத்துவதற்கான கட்டமைப்பை கொண்ட வசதிகள் சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையில் மாத்திரமா அல்லது நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு வைத்தியசாலைகளிலும் இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா?
பொதுவாக சொல்ல போனால் எமது தேச நாட்டை பொறுத்த மட்டும் எங்களுடைய அரசாங்கத்தில் உள்ள சுகாதார அமைச்சு ஒவ்வொரு பிராந்தியத்திலும் உள்ள, இலங்கையில் 26 சுகாதார பிராந்தியங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு பிராந்தியத்திலும் உள்ள எல்லா வைத்தியசாலைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எமது வைத்தியசாலை சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையின் தொற்றா நோய் கட்டுப்பாட்டு பிரிவின் மூலம் நாங்கள் விசேடமாக செய்து கொண்டு வருகின்றோம். தேசிய ரீதியில் கூட இந்த தொற்றா நோய் பிரிவின் செயற்பாடுகளுக்கு எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய ரீதியில் கூட நாங்கள் விருதுகளை பெற்றிருக்கிறதும் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
தொற்றா நோய் பிரிவுக்கு சாய்ந்தமருதூர் வைத்தியசாலைக்கு தேசிய ரீதியாக ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்கின்ற தகவலை நீங்கள் இப்போது வியூகம் தொலைக்காட்சியூடாக நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். உண்மையிலே இந்த வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே மிக நீண்ட ஒரு அனுபவத்தை கொண்ட, வரலாற்றை கொண்ட ஒரு வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலையினுடைய இந்த கட்டமைப்பு என்பது பொதுவாக நமது பிராந்தியத்திலே இருக்கின்றவர்கள் அநேகமானவர்கள் நமது முன்னோர்களை பொறுத்தவரையிலே நமது முன்னோர்கள் பிறந்த இடத்தில் மிக அதிகமாக பங்களிப்பு செலுத்துவது சாய்ந்தமருது வைத்தியசாலை. இந்த கட்டமைப்பில் இருக்கின்றவர்கள் பல டாக்டர்ஸ்கள் இந்த வைத்தியசாலையிலே பணிபுரிந்திருக்கின்றீர்கள். ஈட்டிலே உங்களுடைய கட்டுப்பாட்டிலே இந்த வைத்தியசாலை இயங்கி வருகின்றது. எவ்வாறான அந்த பிரிவுகள் இங்கே மிக முக்கியமாக மக்கள் அதிகமாக இந்த வைத்தியசாலையை அதிகமாக நாடி வர வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு எவ்வாறான அந்த சேவைகள் இங்கே மிக பிரதானமாக வழங்கப்படுகிறது?
பொதுவாக வைத்தியத்துறை சார்ந்த எல்லா பிரிவுகளிலும் உரிய சேவைகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக அவசர சிகிச்சை பிரிவு, வெளிநோயாளர் பிரிவு, அதே போன்று வைத்திய நீரிழிவு, மகப்பேற்று, கண், மன சுகாதாரம் மற்றும் இந்த தொற்று நோய் பிரிவு, தொற்று நோய்களுக்கான கிளினிக்குகளுக்கும் கூட அதிகமான நோயாளர்கள், சேவை நாடிகள் எங்களுடைய வைத்தியசாலையை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலையும் குறிப்பாக இந்த பிராந்தியத்திலே, கல்முனை சுகாதார பிராந்தியத்திலே அதிகளவு புள்ளி விவரத்தை கொண்ட வைத்தியசாலை எமது வைத்தியசாலை திகழ்கிறது என்பதும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் குறிப்பாக பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதில் முக்கியமானது இந்த கட்டமைப்பு. அதிலேயும் எங்களுடைய வைத்தியர்கள் எல்லோருமே, குறிப்பாக எங்களுடைய சிரேஷ்ட வைத்திய அதிகாரி டாக்டர் சனுஷ் அவர்களும் ஏனைய வைத்தியர்களும், அதே போன்று எங்களுடைய தாதி உத்தியோகத்தர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள், எங்களுடைய மருந்தாளர், மருந்து கலவையாளர்கள், அதே போன்று ஆய்வுகூட மருத்துவ ஆய்வுகூட தொழில்நுட்பவியலாளர், ஏனைய சகல சுகாதார சேவை உதவியாளர்களும் இதற்கு பங்களிப்பு செய்வதோடு எங்களுடைய ஊர் நலன் விரும்பிகள், வைத்தியசாலையினுடைய அபிவிருத்தி சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்று பலரும் பங்களிப்பை செய்து இந்த வைத்தியசாலை சிறப்பாக இயங்குவதற்கு தங்களாலான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு விசேடமாக குறிப்பிடத்தக்க என்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
பொதுவாக சாய்ந்தமருது வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் இந்த கடற்கரை வீதியிலே அமைந்திருந்த காலகட்டத்தில் சதாபும் 24 மணி நேரமும் இந்த பிராந்திய கட்டமைப்பில் இருக்கின்ற இன மத மொழிகள் கடந்து அனைவரும் வந்து போகின்ற தங்களுடைய நோய்க்கு நிவாரணம் பெறுகின்ற ஒரு அழகிய வைத்தியசாலையாக ஒரு காலத்தில் திகழ்ந்த இந்த வைத்தியசாலை இன்று மக்கள் வருகை என்பது கொஞ்சம் அரிதாக இருந்தாலும் ஆரோக்கியமான சேவைகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களை அதிகரிக்க இங்கே வர வேண்டுமாக இருந்தால் அவர்களை தூண்டுவதற்கு நீங்கள் எதிர்காலத்தில் இந்த வைத்தியசாலையில் எவ்வாறான பிரிவுகள் வர வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகின்றீர்கள்?
அந்த வைத்தியசாலையை பொறுத்த மட்டில் இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகள் பல தரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற போதனா வைத்தியசாலை, பொது வைத்தியசாலை, ஆதார வைத்தியசாலை, அதே போன்றுதான் எங்களுடைய வைத்தியசாலை இப்போது பிரதேச வைத்தியசாலையாக இருக்கின்றபடியால் அரசாங்கத்தினுடைய சுகாதார அமைச்சின் கட்டமைப்பு கீழ் குறிப்பிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் உள்கட்டமைப்பு, அதே போல் ஆளணி, ஏனைய சகல வசதிகளும் அந்த வைத்தியசாலையின் கட்டமைப்புக்கு ஏற்ற முறையில் தான் வழங்கப்படுகின்றது. நாங்கள் எதிர்காலத்தில் இது ஒரு ஆதார வைத்தியசாலையாக குறிப்பாக மகப்பேறு, இன்னும் கண் சிகிச்சை, கண் காது மூக்கு தொண்டை பிரிவு, இவ்வாறான தோல் சிகிச்சைக்குரிய கிளினிக்குகள், இவ்வாறான பிரிவுகள் ஆரம்பிக்கப்படும் போது எங்களுடைய வைத்தியசாலை நோக்கி வார நோயாளிகள் சேவை நாடிகளை விட இன்னும் அதிகமான சேவை நாடிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் நான் இன்னொன்று குறிப்பிட வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அஷ்ரஃப் ஞாபகார்த்த வைத்தியசாலையும் 3 கிலோமீட்டர் தூரத்தில் கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலைகள் எங்களுடைய உள்கட்டமைப்பு ஆளணி ஏனைய வசதிகளை விட கூடிய வசதிகளை கொண்டிருக்கின்றதால மக்கள் அதை நோக்கி சென்று கொண்டிருப்பதும் இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று.
பொதுவாக நீங்கள் சொல்லுகின்ற மக்களை மிக அதிகமாக இந்த வைத்தியசாலையின் பக்கம் கொண்டு செல்வதற்கான பிரிவுகள் எதிர்காலத்திலே நீங்கள் குறிப்பிட்ட அந்த பிரிவுகள் உருவாக்கப்படும் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். அந்த பிரிவுகள் அமைக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கிறதா?
நிச்சயமாக இருக்கிறது. நாங்கள் கடந்த வாரம் கூட நாங்கள் ஒரு ப்ரொப்போசல் உண்டு, எங்களுடைய வைத்தியசாலையை ஒரு ஆதார தள வைத்தியசாலையாக தரம் உயர்த்துவதற்குரிய சகல நடவடிக்கைகளும் கொள்கை அடிப்படையில் தயாரிக்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டு தற்போது சுகாதார அமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது, பரிசீலிக்கப்படுகின்றது. அதே நேரம் நாங்களும் எங்களுடைய ஏனைய வளங்களை கொண்டு அதே போல தான் அரசியல் ரீதியான இன்னும் அந்த வகையிலான சில தேவைகளையும் நாடிக்கொண்டிருக்கின்றோம்.
ஆம், பொதுவாக இந்த நிகழ்வுகள் இப்பொழுது வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே இந்த நிகழ்வுகளை ஏராளமானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த நிகழ்ச்சியினை வியூகம் தொலைக்காட்சியினூடாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டு உங்களை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்பதை நீங்கள் எவ்வாறு அவர்களுக்கு ஆலோசனை ரீதியாக வழங்குவீர்கள்?
பொதுவாக மனிதனாக பிறந்தாக்கள் எல்லாருக்கும் நோயங்கிறது வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. நோய் வராமலும் இருக்கலாம், ஆனால் அதிகமான வருத்தங்கள் வந்து கொண்டு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த இன்று கொண்டாடப்படுகின்ற உயர் இரத்த அழுத்த தினமானது இந்த இரத்த அழுத்தத்தை எவ்வாறு பரிசோதிப்பது, பரிசோதிக்காம என்ன நமக்கு பலன் உண்டாகும், பரிசோதிக்காமல் விட்டால் என்ன அதனால் தீங்குகள் ஏற்படுங்கிறத மக்களுக்கு விளங்கப்படுத்தி அதன் மூலம் என்ன பிரச்சனை வரும். உதாரணமாக நாங்கள் இந்த உயர் குருதி அழுத்தம் நமக்கு தெரியாமல் இருந்து திடீர்னு வார நேரம் அது எவ்வாறு நம்மளோட உடம்பில் தாக்கத்தை ஏற்படுத்தி, பொதுவாக இரத்த அழுத்தம்ங்கிறது எமது இருதயத்தோட தொடர்பானது. அவை இருதயத்திலே செயலிழப்பு, அதே போன்று சிறுநீரகங்களில் செயலிழப்பு, பக்கவாதம், பாரிசவாதம், இதே போன்று பல வகையான நோய்களுக்கு இந்த இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் காரணமாக இருக்கின்றது. அதை நாங்கள் இவ்வாறான முகாம்களை ஏற்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு அறிவூட்டல்களை ஏற்படுத்தி இந்த தகவல்களை வழங்குகிற நேரம் அவங்களும் அதை உணர்ந்து பரிசோதித்து வருமுன் காப்பானாக இருக்கிறவர்கள் அதுக்குரிய உரிய முறையில் சிகிச்சை பெற வேண்டும். ஏற்கனவே தெரியாதவர்கள் தெரிந்து கொண்டு அதுக்குரிய சிகிச்சை பெறுவது இவ்வாறான நோய்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, அந்த நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெறுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதில் முக்கியமான சில விஷயங்களை நாங்கள் இந்த இடத்துல குறிப்பிடணும். உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு, மனசில் கவலை அதுகள் இல்லாத மாதிரி தியானம், தொழுகிறது, ஓதுறது, அந்த மார்க்க விஷயங்களில் ஈடுபடுறது, அதே போல் பொய்த்தல் தவிப்பு, மதுபானங்கள் மதுபானங்களை தவிர்த்து கொள்வது, வெத்தில சுண்ணாம்பு புகையிலை பாவிக்கிறார்கள் இதுகளை விட்டு தவிர்க்கிற. முக்கியமாக நம்மளோட பிரதேசத்தில் உள்ள முக்கிய பிரச்சனை தான் ஆரோக்கியமான உணவு இல்லாமல் இருக்கிறது. ஆகவே எங்களோட உணவில் உப்பு, கொழுப்பு, சீனி இதில் வந்து மிகவும் குறைவாக பாவிச்சு இந்த நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெறணும். இதோட சேர்ந்த இன்னொரு பிரச்சனையை நான் அந்த இடத்துல குறிப்பிடணும். இதே போல தான் அதிக குருதியில் இருக்கிற சீனீர் அளவு கூடுறதால நீரிழிவு நோய், டயபெட்டிஸ் மெலைட்டஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த நோய்கள் கூட வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஒரு நோய் வந்தால் சில நேரம் இதோட சேர்த்து 2-3 நோய்கள் கூட வரலாம்.
எனவே பல்வேறு ஆரோக்கியமான கருத்துக்களை பதிவு செய்த சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி டாக்டர் அஜ்வத் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.